Srivilliputhur to Madurai. மகனின் பசியாற்ற 80 கிலோமீட்டர் சைக்கிள் மிதித்த செல்லத்துரை. கொரோனா துயரம். பிள்ளைங்களுக்காக ஏதாவது பண்ணணுங்கிற வைராகியத்தோட தான் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து மதுரைக்கு சைக்கிளில் கிளம்பினேன். போக வர 160 கிலோமீட்டர். ஆரம்பத்தில் கொஞ்சம் மலப்பாகத்தான் இருந்துச்சு. கண்ணுக்கு தெரியாத கொரோனா தொற்று மனித இனத்தையே வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றது. பயம் ஒருபுறம், பசி ஒருபுறம் என்று தினமும் பதற்றத்தோடு நாள்கள் நகைகின்றன. கொரோனாவுக்கு இன்னும் மருந்து கண்டுபிடிக்காத நிலையில் அடுத்தடுத்து விதிக்கப்படும் ஊரடங்குகளும் கட்டுப்பாடுகளும் லட்சக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரத்தை பாதித்திருக்கின்றது. வேலை இழப்பு, தொழில் நிறுவனங்கள் மூடுதல் என்று அடுத்தடுத்த பிரச்சனைகள் எழுந்த வண்ணம் உள்ளன. அப்படி வேலை இழப்பை சந்தித்து கொரோனா நேரத்தில் பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளானவர்தான் 56 வயது செல்லத்துரை. சைக்கிள் மிதிச்சு காலு ஆணி இறங்கின மாதிரி வலிக்குது. ஆனா நான் பட்ட கஷ்டத்தை என் மவன் கிட்ட சொல்லல. என்னை பார்த்ததும் ஓடி வந்து கட்டி பிடிச்சுக்கிச்சு. இன்னைக்கு என் மவ 3 வேளை சாப்பாடை சாப்பிடணும்னு நினைக்கும் போது மனசு சந்தோஷமா இருக்கு. 3 மாதங்களாக வேலை இல்லாததால் குடும்பத்தில் உணவுக்கே சிரமமான சூழல். தான் தங்கியுள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் ரேஷன் கடையில் அரசு வழங்கும் இலவச பொருட்களை வாங்கச் சென்றுள்ளார். ஆனால் குடும்ப அட்டையில் மதுரை முகவரி இருந்ததால் மதுரையில் தான் பொருள் வாங்க முடியும் என்று பொருள் கொடுக்க மறுத்து திருப்பி அனுப்பி வைத்துள்ளார்கள் அங்கிருந்தவர்கள். வேறு வழியில்லாமல் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து மதுரைக்கு சைக்கிளிலேயே பயணத்தை தொடங்கியுள்ளார் செல்லத்துரை. பசி காரணமாக மதுரை திருமங்கலம் அருகே மயங்கிய நிலையில் மீட்கப்பட்ட செல்லத்துரையிடம் என்ன நடந்தது என்று விசாரித்தோம். மதுரையில் உள்ள ஒரு தனியார் கம்பெனியில் டிரைவராக வேலை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அந்த சமயத்துல குடும்பத்தோட மதுரையில இருந்தோம். வாங்குற சம்பளம் வாய்க்கும் வயிற்றுக்குமே பத்தல. அதனால 2 வருஷத்துக்கு முன்னாடி சொந்த ஊரான ஸ்ரீவில்லிபுத்தூருக்கே வந்துட்டோம். நான் மட்டும் மதுரைக்கு போய் வந்துகிட்டு இருந்தேன். ஆரம்பத்தில் மதுரையில இருந்ததால ரேஷன் கார்டுல மதுரை முகவரி தான் இருந்துச்சு. ஸ்ரீவில்லிபுத்தூர் அட்ரஸுக்கு கார்டை மாத்த 2-3 முறை முயற்சி செஞ்சேன். இன்னைக்கு நாளைக்கு அல்லாட வச்சுட்டானுங்க. ஒரு கட்டத்துக்கு மேல மதுரை அட்ரஸ்லயே இருந்துட்டு போகுதுன்னு விட்டுட்டேன். கொரோனா பரவ ஆரம்பிச்ச நேரம் எங்களுடைய நிறுவனத்திலிருந்து நிறைய பேர் வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க. எனக்கும் வேலை இல்லாம போயிடுச்சு. வேலையை விட்டு அனுப்பும் போது ஒரு ரூபா கூட கையில கொடுக்கல. இந்த நேரத்துல வேற எங்கேயும் வேலை தேடவும் முடியல. என்ன பண்ண போறேன்னு தெரியாம கையில இருந்த காசை வச்சு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்துட்டேன். ஊருக்கு வந்து 4 மாசம் ஆகுது. என்னோட வீட்டுக்காரம்மா பேரு வேலம்மா. 48 வயசு ஆகுது. செங்கல் சூளையில வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் வேலை போயிடுச்சு. வீட்டுல இருந்த காசை வச்சு அரை வயிறு கால் வயிறும் கஞ்சியை குடிச்சு சமாளிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ வீட்டுல அரிசி கூட இல்லை. எனக்கு 8 வயசுல ஒரு மகள் இருக்கா. அப்பா பசிக்குதுப்பா, இன்னைக்கு கூழு கூட கிடையாதான்னு கேட்கும்போது தாங்க முடியல. குரல் தழுதழுத்து அமைதியாகின்றார் செல்லத்துரை. குடும்ப அட்டை எந்த ஊர்ல இருந்தாலும் பக்கத்துல இருக்கிற ரேஷன் கடையில பொருட்கள் வாங்கலான்னு டிவியில சொன்னாங்களேன்னு கேட்டேன். அந்த திட்டம் இன்னும் நடைமுறைக்கு வரலன்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க.
வீட்டுல சுத்தமா அரிசி இல்லைங்கிற நிலைமை வந்ததும் எங்க ஏரியாவுல இருக்கிற ரேஷன் கடைக்கு போனேன். இந்த கார்டுக்கு மதுரையில தான் வாங்கணும்னு சொல்லிட்டாங்க. குடும்ப அட்டை எந்த ஊர்ல இருந்தாலும் பக்கத்துல இருக்கிற ரேஷன் கடையில பொருட்களை வாங்கலான்னு டிவியில சொன்னாங்களேன்னு கேட்டேன். அந்த திட்டம் இன்னும் நடைமுறைக்கு வரலன்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க. பெரியவங்க பசி தாங்கிக்கலாம். 8 வயசு புள்ளைக்கு என்ன தெரியும்? அப்பா பசிக்குது, சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வான்னு கேட்கும்போது செத்தே போயிடலாம் போல இருந்துச்சு. பிள்ளைக்காக ஏதாவது பண்ணணுங்கிற வைராகியத்தோட தான் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து மதுரைக்கு சைக்கிள்ல கிளம்பினேன். போக வர 160 கிலோமீட்டர். ஆரம்பத்துல கொஞ்சம் மலைப்பாக தான் இருந்துச்சு. 15ஆம் தேதி காலையில 6 மணிக்கு சைக்கிளை எடுத்துக்கிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து கிளம்பினேன். நேரம் அதிகரிக்க வெயில் தாங்கவும் முடியல. பசி வேற. திருமங்கலம் வரும்போது மயக்கம் வர மாதிரி இருந்துச்சு. வியர்த்தி கொட்டி மயங்கி விழுந்துட்டேன். போலீஸ்காரர் தான் தூக்கி தண்ணி கொடுத்தாங்க. சைக்கிள்ல வந்ததுக்கு திட்டுனாங்க. குடும்ப சூழ்நிலைய சொன்னேன். இரக்கப்பட்டு பேசுனாங்க. ஒரு வக்கீல் ஐயா திருமங்கலத்துல இருந்து மதுரை வர அவரோட கார்ல என்னை கூட்டிட்டு வந்தாரு. சைக்கிளை கார்ல ஏத்திக்கிட்டேன். மதுரை ரேஷன் கடையில போய் அட்டை கொடுத்ததும் அரிசியை தவிர வேற எந்த பொருளும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அரசு கொடுத்த 1000 ரூபாய் பணமும் போன மாசம் வர இந்த மாசத்துக்கெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு பொருள் எதுவும் வாங்க முடியலன்னு கஷ்டமா இருந்துச்சு. செல்லத்துரையால் பேசவும் முடியவில்லை. ஆசுவாசப்படுத்திக் கொண்டு என் மகளுக்கு இந்த மாசம் பிறந்த நாள், அரசாங்கம் கொடுக்குற 1000 ரூபாய் கிடைச்சா அதுக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டு வீட்டு செலவையும் பாத்துடலான்னு நினைச்சேன். அதுக்கும் வழி இல்லாம போச்சு. குரல் உடைந்து அமைதியாகின்றார் செல்லத்துரை. ரொம்ப தூரத்துல இருந்து வாரேன், ஏதாவது பொருள் இருந்தா கொடுங்க ஐயான்னு கெஞ்சினேன். கடைசியா 10 கிலோ அரிசி மட்டும் கொடுத்தாங்க. ஒரு நாள் மதுரையிலேயே தங்கிட்டு மறுநாள் காலையில 5 மணிக்கெல்லாம் சைக்கிளில் ஊருக்கு கிளம்பிட்டேன். உண்மையை சொல்லணும்னா மனசுல இருக்கிற தெம்பு உடம்புல இல்ல. வயசாகி போச்சு. இவ்வளவு தூரம் சைக்கிளை மிதிச்சது காலெல்லாம் நடுக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. குடும்பத்தை பார்த்தா போதும்னு மனசுக்குள்ள பயம் வந்துடுச்சு. இன்னும் ஒரு மாசம் இதே மாதிரி வீட்டுல இருந்தா எங்களுக்கு கொரோனா கொல்லுதோ இல்லையோ பசி கொண்டு. ராத்திரி 6 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். நிக்க கூட தெம்பு இல்லை. காலுல ஆணி இறங்குன மாதிரி வலிக்குது. ஆனா நான் பட்ட கஷ்டத்தை என் மவ கிட்ட சொல்லல. என்னை பார்த்ததும் ஓடி வந்து கட்டி பிடிச்சுக்கிச்சு. இன்னைக்கு என் மவ 3 வேளை சாப்பாடு சாப்பிடணும்னு நினைக்கும் போது மனசு சந்தோஷமா இருக்கு. இன்னும் ஒரு மாசம் இதே மாதிரி வீட்டுல இருந்தா எங்களை கொரோனா கொல்லுதோ இல்லையோ பசி கொன்னுடும். அரசாங்கம் தான் ஏதாவது செய்யணும். செய்யறத எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி செய்யணும். செய்யுங்கிற நம்பிக்கையில தான் இன்னும் நாங்க உசுர கையில பிடிச்சுக்கிட்டு இருக்கோம். கண் கலங்க சொல்கின்றார் செல்லத்துரை. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.